இப்போ உங்களுக்கு இன்னொரு கதை சொல்கிறேன். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். எப்படி எடுப்பான்னா, ஐயா சாமின்னோ, ஐயா கடவுளே சொல்லி எதையும் சொல்லி அழைக்க மாட்டான். பிச்சை கேட்க மாட்டான். யாரையும் போய் ஐயா பிச்சை போடுங்கன்னோ, சாமி பிச்சை போடுங்கன்னோ, ஐயா ஏதோ சாமியை கடவுளே அப்படின்னு சொல்லி பிச்சை கேட்க மாட்டான். என்ன சொல்லுவான்? எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்கன்னு சொல்லி தான் இங்கே பிச்சை கேட்பான். சிலருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும், என்ன இப்படி சொல்கிறான்னு. சிலர் வந்து அவனை தேடி பணம் கொடுத்துட்டு போவாங்க. அப்போ அந்த வழியாக ஒரு பணக்காரர் வருவார். அவருக்கு இவன் இப்படி பிச்சை கேட்க பார்த்தா எரிச்சு கோபம் வரும். ஏன் என்ன எப்படி அம்மா ஐயா சாமின்னு சொல்லி கேட்காம இன்னும் எதை விதைக்கிறியோ அது கிடைக்கும், அதே உனக்கு அறுவடை செய்யணும்னு சொல்கிறானே, அப்போ இது நெசமா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணும். இவன் சொல்கிற நெசமா, ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, போய் பஸ் ஸ்டாண்டு உள்ள கடையில் போய் அங்கே நிறையா ஸ்வீட் வாங்குறாரு. அதை ஒரு அந்த ஸ்வீட்டில் விஷத்தையும் வாங்கி கலந்து ஒரு டப்பாவில் டப்பா ஒன்று போட்டு அந்த பிச்சைக்காரன்ட்ட கொடுத்துட்றாரு. பிச்சைக்காரன் ரொம்ப நேரம் எல்லாம் பிச்சை எடுத்துகிட்டு போய் எல்லாம் பிச்சை எடுத்துக்க அந்த நேரம் ஆகிடுது. பசிக்கிற நேரம் வந்தோடனே என்ன பண்ணுறான், பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த அந்த ஸ்வீட் பாக்கெட்டை திறந்து சாப்பிட்லாம் அப்படின்னு உட்காந்து திறக்கக்குள்ள அந்த பார்க்கில் நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு 7-8 வயசு உள்ள ஒரு சின்ன பையன் வந்து இவர் ஸ்வீட் பாக்கெட்டை திறக்க பார்த்துட்டு ஓடியாந்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறான். உடனே இவருக்கு அவன் இந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன பிள்ளை நம்மளை வந்து கேட்குது, தெய்வம் மாதிரி நம்மகிட்ட வந்து கேட்குது, நம்ம சரி கொடுப்போமான்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட் பாக்கெட் திறந்து அந்த ஸ்வீட் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பிள்ளை சாப்பிட்டுட்டு அப்படியே மயக்கடிச்சு அப்படியே விழுந்துருது. உடனே ஐயோ ஐயோன்னு அலறாரு. உடனே அந்த பார்க்கில் உள்ளவங்கெல்லாம் ஓடி வராங்க. என்னன்னு சொல்லி அந்த பையன் டாக்டர் கூட்டு போனால் டாக்டர் இறந்துட்டான் அந்த பையன்னு சொல்கிறாரு. உடனே எல்லாருமே அந்த பிச்சைக்கார திட்டுறாங்க, அடிக்க போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு ஒன்றும் தெரியாதுயா, எனக்கு ஒரு பணக்காரர் தான் இந்த ஸ்வீட் பாக்கெட்டை கொடுத்தாரு, நான் அதை சாப்பிட போகிறப்ப இந்த குழந்தை வந்து என்னை கேட்டனால நான் கொடுத்தேன், இது என் தப்போ எதுவும் இல்லையான்னு சொல்லக்குள்ள நிஜமாக அந்த ஸ்வீட்டு கொடுத்தார்ல அந்த பணக்காரர் வருவார். அவர் அந்த ஊர் என்ன கூட்டம் என்ன சத்தம்னு பார்த்தா அங்கே எல்லாம் பேச பார்த்தா அது வந்து அவருடைய பையன்தான். அவருடைய பையன்தான் அந்த ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டு இறந்து இருப்பான். அப்போ தான் அவர் ஐயோ நம்ம செஞ்ச வேணை நமக்கே வந்துட்டுதே. அவர் சொன்னார்ல, எதை விதைக்கிறியோ அதே நீ உனக்கு கிடைக்கும்னு சொல்கிறாரு. நம்ம நல்லதை தர்மத்தை விதைங்க, தர்மங்க நல்லதே கிடைக்கும். நம்ம அவனுக்கு தீங்கு விளைவிச்சோம், விஷத்தை கொடுத்தோம், நமக்கே அந்த விஷம் நமக்கு குடும்பத்தையும் நம்ம அழிச்சிச்சேன்னு சொல்லி கவலைப்பட்டதுதான். எதை விதைக்கிறோமோ அதான் நமக்கு அறுவடை, அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். எந்த தவறு நம்ம செய்கிறது நமக்கு திரும்பி வரும். நம்ம செய்கிற தவறு நமக்கே திரும்பி வருங்கிறத காட்டுறது தான் இந்த கதை.